நேற்று நான் பூனைக்குட்டி கூட்டிகிட்டு போனேங்களா, அந்த போகிற வழியில் அது வந்து ஃபுல்லாக மலங்காடு. மலைக்கு நடுவில் தான் ரோட்டு. அந்த காலத்தில் எப்படி அமைச்சாங்கன்னு தெரில. மலை நடுவில் ரெண்டு பக்கமும் மலையாக இருக்குது. அந்த நான் போயிட்டு ரிட்டர்ன் வர்றப்ப அது கையில் வச்சு அவங்க ஊசி இதெல்லாம் போட்டிருந்தாங்களா, அது இல்லாமல் ரொம்ப நேரம் அவங்க அதே இதெல்லாம் அமுத்தி பார்த்து ரொம்ப டயர்டாக கத்திருச்சு. எக்ஸ்ரே எடுக்கிறப்பவுமே ரொம்ப முடியல, ரெண்டு ஆள் பிடிச்சி தான் பண்ணினோம். அந்த வலி தாங்க மாட்டாமல் மடியில் உட்காந்துக்கிச்சு. அதுக்கப்புறம் நான் ஆட்டோ கீழே சீட் இருக்குல்ல, அதில் படுக்க வச்சிட்டேன். படுக்க வச்சுட்டு அப்படியே தூங்கிடுச்சு பாருங்க. எனக்கு அது தூங்குனதுனால கொஞ்சம் வீடு வரைக்குமே தூங்கிடுச்சு. வீட்டுக்கிட்ட வந்து எந்திரிச்சிக்கிச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் கொண்டு வந்தேன். இன்னும் எனக்கு மனசு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு பூனைக்குட்டிக்காக நான் ஏன் இவ்வளோ தூரம் அலையிறேன் அப்படின்னா, அதுவும் ஒரு உயிர், வாயில்லா ஜீவன். எனக்கு அது ஒன்று தான் மனசுக்குள்ளே வேதனையாக இருக்குது. நான் எந்த ஒரு இதையும் நான் எ- எது நினச்சி பார்க்கல. அதனால பிரயோசனம் அப்படின்லாம் நினச்சி பார்க்கல. ஒரே ஒன்று, அந்த உயிர் வந்து எங் எங்கிட்ட இருந்துட்டு அது அது வந்து இறந்துடக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் நான் போராடுறேன், அதை காப்பாற்றணும், உயிரோடு இருக்கணும். அது ஒன்று தான். அது வந்து கால் மட்டும் இனிமேல் நடக்க முடியாது. எப்போ நார்மலாக நடக்க முடியாது, நார்மலாக அது இருக்க முடியாது. டெய்லி வந்து நான் ஜூஸ் வந்து ஃபுல்லாக அவர் வந்து என்னென்னா நான்வெஜ்ஜு, பெடிக்கிரி இந்த மாதிரி ஐட்டம் எதுவுமே கொடுக்க வேணான்ட்டார். காய்கறி, வெஜிடபிள் காய்கறி வேக வச்சு கூழாட்டம் பண்ணி அது வந்து நம்ம சிரஞ்சையில் கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து இல்லைன்னா கையில் எடுத்து சாப்பிட்றத பழக்கி விட்டுருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து டானிக் கொடுத்துருக்காங்க ஃப்ரீயாக மோஷன்ஸ் போகிறதுக்கு. அதுக்கு ரெண்டு நேரம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இன்னுமே மோஷன் போகலை, ஆறு ஏழு நாள் ஆயிடுச்சு. அப்புறம் ஆப்பிள் ஜூஸு, கேரட் ஜூஸு இந்த மாதிரி வெஜிடபிள் மட்டும்தான் கொடுக்க சொல்லியிருக்காரு. நான்வெஜ் கொடுத்தீங்கன்னா அதுக்கு ஜீரணம் ஆகிற சக்தி இல்லை இப்போதைக்கு. இதை மட்டும் கொடுத்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் க்யூர் ஆகும். ஆனால் பயப்படாதீங்க அப்படின்னாரு. நான் அழுது பார்த்துட்டு நீங்களும் வேண்டிக்கோங்க கடவுளே. நன்றி.